ஏன், என்ன வேண்டும்?
ஒன்றுமில்லை. இசை இன்பம் பருகினேன், வருகிறேன்.
நில். இசை என்றால் உனக்கு மிகவும் பிடிக்குமா?
ஈதலும் இசைப்பட வாழ்தலும் தமிழருக்குரிய பண்புகள் அல்லவா?
ஆஹா, வள்ளுவன் குன்றம் முழுவதும் எங்கே தொட்டாலும் தமிழ் மணக்கிறது. அங்கையர்கண்ணி, உங்கள் குடும்பம் இசைப்பட, அதாவது புகழுடன் வாழுகிறது, உண்மை. ஆனால் ஈதலில்லையே இங்கு.
ஏனில்லை? யார் சொன்னது? தனக்கில்லாவிட்டாலும் மற்றவருக்கு ஈதலே எங்கள் வழக்கம்.
<laughs> அதுதான் இல்லை. உன்னை பொறுத்தவரையில் என்னிடம் இருந்ததை வாங்கிக் கொண்டாய். ஆனால் உன்னிடம் உள்ளதை எனக்கு இன்னும் தரவே இல்லை.
எதை?
உன் இதயத்தை.
சரி சரி, நான் போறேன். இதயத்தை கொடுத்தா போல இதயம் அங்கேயே கொடுத்துடாதீங்க.
<laughs> அங்கையர்கண்ணி,
எவ்வளவு துணிச்சல் உங்களுக்கு!
எண்ணி துணிக கருமம் என்று சொன்னாரே தவிர எண்ணி துணிக காதல் என்று கூறவில்லையே.
ஓஹோ.
தம்பி திருமணமாகாதவன் துள்ளுகிறான். இதோ எனக்கு வாய்த்தது போல அவனுக்கும் ஒன்று வாய்த்து விட்டான். பிறகு அமைதி, பொறுமை, அரசியல் யூகம் இவைகளை பற்றி எனக்கு மேலே அவனும் பேசுவான்.
ஆமா, தம்பி கல்யாணத்துக்கு முன்னாடி தங்கச்சி கல்யாணத்தை முடிச்சு வைங்க.
ஏன், என்ன விஷயம் இதய ராணி? ஆமா, அங்கே கண்ணி எங்கே?
குரல் மன்றத்தின் அருகே இருக்கிறாள்.
அங்கே என்ன செய்கிறாள்?
திருமணியோடு பேசிக் கொண்டிருக்கிறாள்.
திருமேனியோடா?
ஆமாம்,
திருமேனியோடு திருமேனியோடு என்ன பேச்சு?
திருக்குறளில் அறம் பொருள் என்ற இரண்டு பகுதி எதற்காக? அனாவசியம். கடைசி பகுதி மாத்திரம் போதாதா என்று இருவரும் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
என்ன, குரல் மன்றத்தருகே அங்கையர்கண்ணி திருமேனி தன்னந்தனியாக?
<laughs> வாலிபம் வாலிபம். வள்ளுவர் வாரி வாரி வழங்கிய தமிழ்காதல் வாழ்க. நாமும் வாழ்த்த வேண்டியதுதான். கண்ணொடு கண்ணினை நோக்குக்கின்.
செங்கோடா, உடனே சென்று அங்கையர்கண்ணி திருமேனி இருவரையும் அழைத்து வா.
தங்கத்துரை,
நீங்கள் சும்மா இருங்கள் மாமா, நீ போ உடனே.
வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்லை.
காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் நோய் என்ன நோய்? எங்கே சொல்லு பார்க்கலாம்.
போங்க.
தெரியவில்லை தெரியவில்லை. சே சே சே, வள்ளுவருக்கே அவமானம்.
தெரியும் எனக்கு. காதல் நோய்.
அந்த நோய்க்கு மருந்து கொடுக்க உங்கள் இருவரையும் அழைத்து வரும்படி உத்தரவு.
யார்?
உங்கள் திருக்குறள் ஆராய்ச்சி பற்றி அண்ணியார் அண்ணனுக்கு தெரிவிக்க அண்ணன் ஆணையிட்டார். உடனே உங்களை கொண்டு வர வேண்டும் என்று. புறப்படுங்கள்.
வாங்க ஐயா வாங்க, உங்களுக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, போங்க.
அப்படியா
ஏய்யா சும்மா இருக்கண்ணே, பேசாம இருங்க, தடுக்காதீங்க. ஏய்யா இந்த வீட்டுல நீ இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தா இப்படியா நம்பிக்கை துரோகம் பண்ண சொல்லுது?
சிங்கமுத்து, என்னை மன்னிச்சிருங்க.
இருயா, நான் மன்னிக்கலாம், என் அண்ணன் மன்னிப்பார். எங்க அண்ணன் திட்ட கத்தி மன்னிக்குமா? என்ன ஐயா இது? அதுக்கு முன்னே அந்த யோசனை இருக்கணும். போங்க, இங்க இல்ல அங்க போங்க.
அண்ணா.
ஆமா நான் அண்ணன் தான், நீ தங்கச்சி தான். புத்தி நல்லா இருந்தா கத்தி சும்மா இருக்கும். இப்ப கழுத்துக்கிட்ட வந்துருக்கு. போங்க போங்க. என்ன அக்கிரமம் ஐயா. அண்ணே, யாரு இனிமே விருந்தாளி வந்தாலும் சரி, வீட்டுல வச்சு சோறு போடப்படாது. சரி, மூட்டை கட்டி கொடுத்துங்க, எங்கேயாவது கோயில்ல உட்காந்து திங்கட்டு.
அண்ணா, என்னை மன்னித்து விடுங்க.
அதடு பைத்தியம், எழுந்திரு. பயந்து விட்டாயா அம்மா? உன் மனதுக்கேற்ற மணவாளன் அமைய வேண்டும் என்றுதானே இத்தனை நாளாக காத்திருந்தோம்.
அண்ணா, நீங்களே என் தெய்வம்.
தங்கச்சி தங்கச்சி, முதல்ல பெண் தெய்வத்தை வணங்கு. அண்ணிதான் இவ்வளவுக்கும் காரணம்.
அண்ணி அங்கே இருக்கங்க.
தங்கதுரை, தாம்போலம் மாற்றிக் கொள்ளலாமே. முதலில் இதை மாப்பிள்ளை வீட்டாரிடம் கொடுங்க. யார் மாப்பிள்ளை வீட்டார்?
இப்போதைக்கு நானே மாப்பிள்ளை வீட்டுக்காரனாக இருக்கிறேனே. சிறு வயதில் காணாமற் போன என் மகன் மட்டும் இருந்திருந்தால் இப்போது நான் தானே அதிகாரப்பூர்வமான மாப்பிள்ளை வீட்டுக்காரனாக இருந்திருப்பேன். அங்கையர்கண்ணியை திருமணம் செய்து கொள்ள நான் பெற்றிருந்தேன் ஒரு அழகான மகனை. ஆனால் அவன் இருந்தால் இந்நேரம் உன்னை போலத்தான் இருப்பான். 20 ஆண்டுகளுக்கு முன் மலைநாட்டு திருவிழாவில் காணாமற் போன என் மகனைத்தான் சொல்கிறேன்.
மலைநாட்டு திருவிழாவில் காண என்ன, மலைநாட்டு திருவிழாவில் காணாமல் போய்விட்டானா?
ஆமா, அவன் பெயர் கூட மதிவாணன். அதையெல்லாம் இந்த நல்ல நேரத்தில் நினைப்பானே. காரியமாகட்டும்.
என் தங்கை அங்கையர்கண்ணியை திருமேனிக்கு திருமணம் செய்து கொடுப்பதாக சம்மதித்து பெரியவர்கள் முன்னிலையில் உறுதி கூறுகிறேன்.
வாழ்க வள்ளுவரும் திருக்குறளும் போல் திருமேனி அங்கையர்கண்ணி வாழ்க. இதே பெண்ணை அழைத்துக் கொண்டு போய் மணவிழாவிற்கான உடைகளை அணிவித்து விரைவில் ஆக வேண்டியதை பாரம்மா.
வாமா.
அடடே, மாப்பிள்ளை தோழன் யாருமே இல்லையா? எங்கே அந்த சிங்கமுத்து செங்கோடன்?
பரவாயில்லை, நானே போவேன்.
தங்கதுரை திருமேனிக்கான உடைகளை கொடு.
மாமா.
சீக்கிரம் மாப்பிள்ளை போறவா.
இங்கே வந்தாய்,
என் அருமை நண்பனுக்கு திருமணம் நடக்கிறது, அதை பார்த்து வாழ்த்து கூற வேண்டாமா? அதற்காகத்தான் வந்தேன்.
என்ன சொல்லுகிறாய்?
திவான் உத்தரவு, இந்த திருமணம் நடக்கக்கூடாது.
மாரப்பா, நான் சொல்வதைக்க மனமேடையில் எந்த குழப்பமும் செய்யாதீர்கள். அங்கயற்கண்ணிக்கும் எனக்கும் நடக்கும் இந்த திருமணத்தால் வலியன்கோட்டுக்கும் வள்ளுவன் குன்றத்திற்கும் சமாதானம் ஏற்படவே வழி இருக்கிறது.
அப்படியெல்லாம் உளராது. தங்கதுரை, தம்பிதுரை முதலியவர்களை இந்த இடத்தில் சுலபமாக கைது செய்துவிடலாம் என்ற காரணத்திற்காகவே உன் கல்யாணத்தை இதுவரையில் அனுமதித்திருக்கிறார் திவான். ஆனால் அங்கையர்கண்ணியின் கழுத்தில் தாலி ஏறுகிற நிகழ்ச்சி நடக்கவே முடியாது. அதற்குத்தான் நான் தடை. பின்னால் வருகிறது படை.
திருமணம் முடிந்ததும் பாரே, சில நாட்களில் எல்லோரும் சேர்ந்து வாழும் நண்பர்களாக மாறுகிறோமா இல்லையா என்று.
கதை அளக்காதே, நீ அவளுக்கு தாலி கட்டக்கூடாது.
மாரப்பா.